திரு தனியரசு, நீங்க எப்படி பாக்குறீங்க? மக்கள் பிரச்சனைகளுக்காக கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடுறது இல்ல, இந்த திமுக கூட்டணியிலிருந்து வெளியில வரணும், சரியான மரியாதை இந்த கூட்டணி கட்சிகளுக்கு அங்க கிடைப்பதில்லை, ஒரு ஜனநாயகம் இல்லை என்பது போல எடப்பாடி அவர்கள் விமர்சனத்தை முன்வைக்கிறாரு, அழைப்பும் விடுக்கிறாரு. அதை எல்லோருமே நிராகரிச்சுட்டாங்க. அதற்கப்புறம் வரக்கூடிய வார்த்தைகள்லாம் வேற மாதிரி இருக்கிறத பார்க்கிறோம். இன்னும் 2 நாள் கழிச்சு அவர் என்ன பேசுவாருன்னு பார்ப்போன்றாரு திரு கனகராஜ். இந்த சூழல் நீங்க எப்படி பார்க்கிறீங்க? அதிமுக பாஜகவிடம் அடமானம் வைத்து விட்டது இந்த கட்சியை. எடப்பாடி பாஜக கூட்டணி இருக்கிறார், அதிமுக அந்த கூட்டணியில் இல்லை என்பதையும் அவர்கள் விமர்சனமா வைக்கிறாங்க.
இல்லை, இப்போ நம்ம முத்தரசன்ன எடப்பாடியுடைய விமர்சனத்துக்கு சிபிஐனுடைய மாநில செயலாளர் முத்தரசன்னா ரொம்ப அழுத்தமாக விரிவாக காட்டமாகவே பதில் சொல்லிட்டாங்க. சிபிஎம் மேலே விமர்சனத்தை எங்கள் சேலம் மணிகண்டன் வச்ச போதும் அண்ணன் கனகராஜ் ரொம்ப ரொம்ப விரிவாக எல்லா கருத்துக்களுக்கும் பதில் சொல்லிட்டார். இதெல்லாம் ஏற்கனவே எடப்பாடிக்கு தெரியும். அதாவது இப்போ கம்யூனிஸ்டுகள் மக்களுக்காக போராடினார்கள், இப்பொழுது போராடவில்லை. உலகத்திலேயே மனிதர்களுக்காக போராடிய ஒரே கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது மார்க்சுடைய தத்துவம் தான் அது. அப்போ உலக பாட்டாளிகளின் விடுதலைக்காக மட்டும் இல்லை, பாட்டாளிகளினுடைய அரசை உருவாக்குவதற்காக போராடியது. எங்கள் கனகராசன் சொன்ன மாதிரி லாக்அப்டத்திலிருந்து தனி மனித உரிமை வரைக்கும் அவர்கள் அல்லது ஆண்கள் பெண்கள் பாகுபாடு இல்லாமல் போராடுற கட்சி பொது உடைமை இயக்கங்கள், கம்யூனிஸ்ட் இயக்கங்கள். அதில் தமிழ்நாட்டினுடைய கம்யூனிஸ்ட் கட்சிகளைப் போல இந்தியாவில் இருக்கிற பிற மாநில கட்சிகள் கூட இவ்வளவு ஆழமாக அழுத்தமாக விரிவாக போராடியதை நம்ம வரலாற்றில் பார்க்கல. அப்படி தமிழ்நாட்டில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுக்காக போராடவில்லை. அவர்கள் தேர்தல் உறவை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தேர்தல் உறவு வைத்திருப்பதனாலேயே திராவிட முன்னேற்ற கழகமும் கம்யூனிஸ்டுகளும் தொடர்ந்து 8 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வெற்றிக்கு மேல் வெற்றியை பெறுகிறார்கள். அது நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் உட்காட்சி மன்ற தேர்தலாக இருந்தாலும் தொடர்ந்து வெற்றி பெறுகிறார்கள். 10 ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் 2011-லிருந்து 21 வரை ஒரு எடப்பாடி அஞ்சி இருந்த காலத்தில் 4.5 ஆண்டு காலத்தை கூட புரட்சி தலைவி அம்மா உருவாக்கிய அந்த மிகப்பெரிய கட்சி, அதற்கு பிறகு பல்வேறு நெருக்கடிகளில் பாஜகவின் கட்டுப்பாட்டுக்குள் சென்ற அதிமுக, அதன் பொதுச் செயலாளர் எடப்பாடி தன்னுடைய கட்சியை துண்டு துண்டாக 3-4 பிரிவுகளாக பிரிந்த பொழுதும் அவர்களோடு இணைத்து கொண்டு அவர்களையும் கட்சியை வலிமைப்படுத்தி அது ஒரு திராவிட பேர் இயக்கமாக பொது உடைமை கருத்துக்களோடு, மதசார்பற்ற கருத்துக்களோடு, சமூக நீதி கருத்துக்களோடு, திராவிடத்தினுடைய தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் கட்டி காத்த அவர்கள் இயற்றிய கோட்பாட்டின்படி நடத்திய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா. அதை பின்பற்றி எடப்பாடி அரசியல் பயணத்தை துவக்காமல் அல்லது ஆட்சி அதிகாரத்தை நடத்தாமல் அவர்கள் திராவிட கருத்தியலுக்கு நேர் எதிரான கோட்பாட்டை கொண்டிருக்கிற இந்துத்துவ மதவாத பாஜகவோடு பரிவார அமைப்புகளோடு கரம் பற்றி கொண்டார். அப்படி அவர்களோடு வெறும் தேர்தல் உறவு மட்டுமல்லாமல் கொள்கை உறவையும் எடப்பாடியும் அல்லது எடப்பாடியை சார்ந்த முக்கிய நிர்வாகிகளுமே அவர்களுக்குள் இணங்கி போனார்கள். மத்திய ஒன்றிய பாஜக மோடி அமித்ஷா அரசு கொண்டு வந்த எல்லா திட்டத்தையும் நாடாளுமன்றத்திலும் அல்லது இரண்டு அவைகளிலும் தொடர்ந்து தன்னுடைய ஆதரவை தந்து மக்கள் விரோத பாஜகவின் திட்டங்கள் அனைத்தையும் ஆதரித்த கட்சி அதிமுக, அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி. அப்போ நீங்கள் அப்படி இவைகளெல்லாம் கடுமையாக கண்டித்து தேசிய அளவில் 146 கோடி மக்களுக்காகவும் போராடியது திமுக. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற கட்சிகள் கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, congress, அகில இந்திய அளவிலையும் இது ஒரு வலிமையான கூட்டணியாக இருந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்தியா இந்த மிகப்பெரிய ஜனநாயக நாடாக தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்பதற்காக இது ஒரு இனி ஒரு சுதந்திரத்துக்கான போராட்டத்தையே முன்னெடுக்கிற ஒரு நெருக்கடியில் நம்ம இருக்கிறோம்.
அப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் மக்களுக்காக போராடலன்னு எடப்பாடி சொல்றதை நீங்க ஏத்துக்கல?
அப்போ நீங்கள் சுதந்திரத்திற்கு அச்சுறுத்தலாக, அரசியல் சாசனத்துக்கு அச்சுறுத்தல் ஒரு காலம் ஏற்றுக்கல. கம்யூனிஸ்டுகள் தான் நமக்கு பயிற்றுவித்திருக்கிறார்கள். இப்போ தனியரசு கூட ஒரு உரிமைக்காக ஒரு இயக்கத்தை துவக்கி கட்சியை துவக்கி போராடுகிறேன் என்றால் யாரிடமிருந்து அது கற்றுக்கொண்ட? நம்ம கம்யூனிஸ்டுகளிடமிருந்து தான். திராவிட முன்னேற்ற கழகம் போராட்டத்தை கற்றுக்கொண்டதென்றால் யாரிடமிருந்து கற்றுக்கொண்டது? அது கம்யூனிஸ்டுகளிடமிருந்து தான் கற்றுக்கொண்டது. விடுதலை சிறுத்தைகள் எங்கிருந்து கற்றுக்கொண்டார்கள்? கம்யூனிஸ்டுகளிடமிருந்து தான் கற்றுக்கொண்டார்கள். கம்யூனிஸ்டுகளிடமிருந்து கற்றுக்கொள்ளாத உலகத்தில் எந்த மனிதன், தனி மனிதனோ அரசுகளோ கூட இருக்க முடியாது. இன்னும் கம்யூனிஸ்டுகள் ஒரு தேசத்துக்குள் அவர்கள் நுழைகிறார்கள் என்றால் அது மக்கள் விடுதலைக்கான அவருடைய வாழ்நாளை அர்ப்பணிக்கிறது தான் கம்யூனிஸ்டுகளினுடைய வேலை. ஆகவே எடப்பாடிக்கு கம்யூனிஸ்டுகள் குறித்து கம்யூனிஸ்டுகள் வகுப்படுத்திருக்கணும்.
இப்ப திமுக கூட்டணி கட்சிகள் இப்ப
ஆனால்
குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சியாகட்டும் விசிகாவாகட்டும் நாங்க கொள்கை அடிப்படையில தான் கூட்டணி அமைப்போம்.
இல்லைம்மா, இப்போ
எங்க அதிமுக பாஜகவோடு இணைந்ததிலிருந்து அந்த கொள்கை நேரெதிரானது அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு, நாங்க அதனால அதை கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்றாரு. ஆனா எடப்பாடி அவர்கள் என்ன சொல்றாரு, சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கூட்டணி அமைக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு முன்னாடி தான் அதிமுக பாஜகவோடு கூட்டணி வச்சா திருமாவளவனுக்கு என்ன அப்படின்ற கேள்வி கேட்டவர் திருப்பி இவங்க 3 பேர்த்தையும் கூட்டணிக்கு அழைக்கிறாரு, சூழ்நிலைக்கு தகுந்தவாறு கூட்டணி அமையலாம் அப்படின்னு சொல்றாரு. தமிழ்நாட்டு அரசியல் சூழலை பார்க்கும்போது நீங்க எப்படி அதை அனுமானிக்கிறீங்க? கொள்கை அடிப்படையில தான் கூட்டணியா, இல்ல எப்படி வேணாலும் கூட்டணி வச்சுக்கலாமா? அது என்ன சூழ்நிலை?
இல்லைம்மா, தேர்தல் உறவு கூடமா ஒரு கட்டத்தில் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி அல்ல எங்கள் சேலம் மணிகண்டன் சொன்ன மாதிரி சில சமரசங்களோடு பல கட்சிகள் பல நேரங்களில் நம்ம தேர்தல் உறவு வைக்கிறோம். ஆனால் சித்தாந்த உறவு, கொள்கை ரீதியான உறவு இல்லை சமரசம் யார் எப்பொழுது செய்தார்கள்? விடுதலை சிறுத்தைகளோ கம்யூனிஸ்டுகளோ திராவிட முன்னேற்ற கழகமோ அதாவது கருத்து கொள்கை கோட்பாட்டுகளிலிருந்து எதிர்கோட்பாட்டோரோடு கைப்பற்றி கொண்டு கரம் பற்றி கொண்டு எப்பொழுது சித்தாந்த உறவை இவர்கள் சமரசம் செய்து கொண்டார்களா? இல்லை. நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு வாஜ்பாய் அரசோடு திராவிட முன்னேற்ற கழகம் கரம் அல்லது தேர்தல் உரை வைத்திருந்தது. அப்பொழுது எப்பொழுது பாஜகவின் மதவாத கொள்கையை அல்லது அதனுடைய திட்டத்தை ஒரே ஒரு திட்டத்தையாவது பாஜக திமுக ஆதரித்ததா, எதிர்த்ததா, வாக்களித்ததா? இல்லவே இல்லை. அப்பொழுது பாபர் மசூதி இடிக்கப்பட்டதா? இல்லை. பாபர் மசூதி எப்போ இடிக்கப்பட்டுச்சு? திமுக கூட்டணியில் இருக்கும்பொழுது தான் இடிக்கப்பட்டுச்சு? இல்லை. அப்போ நீங்கள் எல்லா இடத்துலையும் அது காமன் மினிமம் ப்ரோக்ராம் யார் கொண்டு வந்தா? கலைஞர் தான் கொண்டு வந்தார். எதற்காக கொண்டு வந்தார்? பாஜகவுடைய 370 காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து இது அதிலிருந்து பல்வேறு முத்தலாக்கு, பொது சிவில் சட்டம் உள்ளிட்ட குடியுரிமை திருத்தி சட்டம் உள்ளிட்ட எல்லா சட்டங்களையும் பாஜக இப்பொழுது தங்குதடை இல்லாமல் நிறைவேற்றுகிறது. யாருடைய ஆதரவில்? அதிமுகவுடைய ஆதரவில். ஆனால் திமுக ஆதரவில் வாஜ்பாய் ஐயா நடக்க முடிஞ்சா? இல்லை. காங்கிரஸோடு திமுக இருக்கிற பொழுது மக்கள் விரோத சட்டத்தில் ஒரு சட்டத்திலேயாவது திராவிட முன்னேற்ற கழகம் துணை போனதா? இல்லை. புரட்சித் தலைவர் அம்மாவும் புரட்சித் தலைவர் இருக்கிற வரைக்கும் திராவிட கருத்தியலிருந்து அந்த புரட்சித் தலைவரோ புரட்சித் தலைவர் அம்மாவோ மடைமாறினார்களா? அல்லது சித்தாந்த சிதைவு ஏற்பட்டுச்சா?
சரி
இல்லை. 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருந்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு புரட்சித் தலைவர் அம்மா தானே பெயர் பெற்றாங்க. எங்கள் ஆசிரியர் வீரமணி ஐயா தானே அந்த பட்டத்தை கொடுத்தாங்க. அப்படி கம்யூனிஸ்டுகளாலே ஒரு கட்டத்தில் புரட்சி தலைவர் அம்மாவால் தாப்பா மாதிரி தாப்பாண்டியனையா மாதிரி கம்யூனிஸ்டுகளே புரட்சி தலைவர் அம்மாவை ரொம்ப நெருக்கமாக நாங்கள் 2011 மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதுவரை இல்லாத அளவு சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று நாங்கள் ஆட்சி கூட்டணியில் தான் இருந்தோம்.
சரி, ஓகே,
நாங்கள் அப்பொழுது தனியரசு தான் சட்டமன்றத்தில் இருந்தார்.
சரி, ஓகே ஓகே.
ஆகவே எடப்பாடி கம்யூனிஸ்டுகளை விடுதலை சிறுத்தைகளை விமர்சிக்க முடியாதுங்கிறத தான் விமர்சிக்க முடியாது, கூடாது.
திரு ரமேஷ், ஓகே ஓகே, ரெண்டாவது சுற்றுல பேசுவோம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.